மீண்டும் அவருடைய கைக்குள்ள வரணும். சிஸ்டர், நீங்க மீண்டும் அந்த அப்பாவுடைய கைக்குள்ள நீங்க வரணும். அப்பாவுடைய கைக்குள்ள வரணும். அப்பாவுடைய பெரிய தரிசனத்துக்குள்ள நீங்க வரணும். ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இது ஆண்டவருடைய வார்த்தை, இது ஆண்டவருடைய வார்த்தை. வாலிப மகளே, நீ திரும்ப ஆண்டவருடைய திட்டத்துக்குள்ள நீ வரணும். கர்த்தர் மறுபடியும் உன்னை பயன்படுத்த போறாரு. ஆமென், ஹல்லேலூயா. இவன் முடிஞ்சிட்டான்னு நினைச்சவங்க நிறைய பேரு, இவன் முடிஞ்சிட்டான் அப்படின்னு நினைச்ச நிறைய பேரு, மறுபடியும் உங்களை ஒரு அழகான ஒரு பாண்டமாய் கர்த்தர் வனைகிறதை நிறைய பேர் பார்க்கட்டும். ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அந்த மகிமை இறங்கி வரட்டும். கேளுங்க, கேளுங்க, ஏசப்பாட்ட கேளுங்க. ஏசப்பா, ஏசப்பா, மறுபடியும் மறுபடியும் சிம்சோனுக்கு மறுபடியும் அந்த அந்த முடி முளைத்தது, மறுபடியும் அந்த அபிஷேகம் அவனுக்கு வந்தது. கத்த கர்த்தரிடத்துல கேளுங்க. இதை விட்டுறாதீங்க, இதை விட்டுறாதீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.